இன்னொரு வீடியோவில் சந்திப்பில் சந்தோஷம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரி பார்க் ஒன்று. இந்த இப்போ Stirling சொல்கிற இடத்துல வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து வார வழியில் போயிட்டு பார்த்துட்டு வார வழியில் ஒரு கண்ட்ரி பார்க் கொண்டு பார்ப்போம். அப்படி பிளான் பண்ணோம். பக்கத்தில் தான் டூ த்ரீ மைலேஜ் தான் வித்தியாசம். அப்போ இதையும் பார்த்துட்டு போகலான்ட்டு பிளான் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ரெண்டு பக்கமும் மரங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு இந்த Scotland கண்ட்ரி சைட்லாம் பார்க்குறதுக்கு எங்களோட தேசங்களை போலவே தான் நிறைய நேச்சர்ஸ் அப்படியே இருக்குது. பெரிய பெரிய மரங்கள் பாருங்க, ஒரு மரம் அப்படி இருக்குன்னு சொல்லி. கண்ட்ரி சைட் இதுக்குள்ள நிறைய இருக்குது. நாங்கள் ஒரு சில குறிப்பிட்டது மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வாரவே இப்படி தான் இருக்குது பாருங்க. ரெண்டு பக்கம் மரம், முன்னுக்கு கார் பார்க் கார் பார்க் பண்ணியாச்சு. கார் பார்க் பண்ணி போட்டு இப்படியே நடந்து நாங்கள் உள்ள வாரோம். உள்ள வந்தால் பாருங்க இருக்கிறாங்க நம்ம ஆட்கள். நேராக போகலாம். நிறைய இருக்கிறதுக்குள்ள நாங்கள் பார்க்க போகிற இந்த அனிமல்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம். ஃபார்ம் அனிமல்ஸ் மட்டும் பார்த்துட்டு வளைக்கிட்டோம். டைம் போயிட்டுது, சிக்ஸ் தேர்ட்டி ஆயிட்டுது. இந்த ஃபார்ம் வந்து எயிட்டுக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. பாருங்க நிற்கிது ஆடுகள். Scotland இல் ஆடு எப்படி இருக்குது? ஆடு நிறைய இல்லை, கொஞ்சம் தான் நிற்குதானே. Children play here, please clean up after your dog. Countryside life பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. செம்ம லைஃப் தான். Very nice. பாருங்க, அது வந்து முன்னுக்கு வந்து இந்த நோமல் ஆடு. இது வந்து இந்த பாருங்க, இது ஒரு டைப் ஆஃப். அப்படியே இஞ்சால சைட்டில் வந்து இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பேர் தெரியலை. பாருங்க, உங்களுக்கு அது என்னென்னு தெரியுமா இருந்தால் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் பார்க்குறோம் என்னென்னு சொல்லி. ஓகே, பார்ப்போம் மேலே என்ன இருக்குது. நான் நினைக்கிறேன் நம்மள சைட்டில் கோழியும் இருக்கு போல இருக்குது. பார்ப்போம். என்னமோ போட்டிருக்காங்க. இது ஒவ்வொரு சைட்லையும் ஒவ்வொன்றையும் வச்சுருக்காங்க. ஆ, இதில் வந்து அந்த ஒயிட் கலர் குதிரை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எண்டில் இருக்காங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை. பார்க்கலாம். அழகாக மேய்ச்சி கொண்டது பாருங்க எப்படின்ட்டு. நேச்சர் ரோடு கூடிய ஃபார்ம், கண்ட்ரி சைட் ஃபார்ம் இப்படி தான் இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே. சொல்கிறதுக்கு என்னென்னு சொல்கிறது, எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட நேராக வந்து பார்த்தா இதை வடிவு செம்மையாக இருக்கும். பாருங்கள், இன்னொரு டைப் ஆஃப் இது ஒன்று காட்டுறேன். நிறைய பா பார்க்குகளுக்கு ஃபார்முகளுக்கு போயிருக்கிறோம். அதில் வந்து Scotland இதுதான் பெஸ்ட் டைம். ஸோ அதை பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நேச்சுரல் எப்பயுமே அழகு தானே. அந்த வகையில் இதை பார்க்குறதுக்கு வந்து செம்மையாக இருக்குது. ஹைலண்ட் ஹெவன் சொல்லியிருக்காங்க. ஹைலண்ட் ஹெவன் இது பாருங்க. இது ஒரு டைப். சிக்ஸ் தேர்ட்டி ஆகிட்டு அவங்களோட பாட்டுக்கு மேய்ச்சி விட்டு இருக்கிறாங்க. போகிற நோக்கில் போகிறது தான். ஆனால் இதுல ஒரு லக்கி ஓப்பன் பிளேஸ் மாதிரியே நல்லா மேய்ச்சி கொண்டு இருக்குது பாருங்க, எப்படி மேய்றாங்கன்னு. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு லேண்டை எடுத்து அஞ்சாறா பிரிச்சு விட்டுருக்காங்க. ஒவ்வொரு பக்கத்துலையும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக விட்டுருக்காங்க. புல்லு மேய்கிறது புல்லு மேய்ஞ்சி கொண்டு இருக்குது. சாப்பாடு சில பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிறதெல்லாம் அவங்களோட வீடு தான் பாருங்க. இது வந்து குதிரைகள் தங்குறதுக்கான இடம். இது அந்த நான் சொன்னேன் அல்ஃபேஸ்ன்னு சொல்கிறாங்க, அது அல்ஃபா அல்ஃபேஸ் அதுக்கான இடம் பாருங்க. பீப்புள் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்பயும் நிறைய பேர் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. பாருங்க, பார்க்க தெரியுது, காட்டுற பாருங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. நிறைய பேர் வராங்க. காட்டு ஆடுகள் அப்படியே அந்த பக்கத்துக்கு போவோமா இருந்தால் இன்னும் நிறைய இருக்குது பார்ப்போம். வியூ ஆஃப் Scotland பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போய் தான் பார்க்கணுன்ற கட்டாயம் இல்லை. சில விஷயங்கள் நாங்கள் வீடியோலையும் பார்த்து கொள்ளலாம். அந்த வகையில் இப்போ நான் எடுத்திருக்க வீடியோக்களும் இருக்குது. இதில் ஒரு சில கண்ட்ரி சைட் வீடியோக்கள் நேச்சுரலாக கிளியராக எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். யாருக்காவது ஹார்ட் காப்பி இந்த வீடியோ தேவைப்படுன்னு சொன்னால் என்னை பர்சனலாக கான்டாக்ட் பண்ணால் நான் வந்து உங்களுக்கு அனுப்பியும் விடுறேன். அது இந்தியாவில் பக்கம் நான் ஆல்ரெடி எடுத்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. யாரும் டச் பண்ண இயலாது. அதை ஆல்ரெடி வார்னிங் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் தெரியுமா என்ன பேருன்னு சொல்லி? இந்த பாருங்க அனிமல்ஸ் இருக்கு. ரெண்டு நாங்களே கூடி தான் வந்துக்கிறோம். ரெண்டு வரைக்குள்ள இருந்தா நிற்கிது பாருங்க. ஒன்று ஒன்று
என்ன சொல்றாங்க அண்ணா?
New park farm. S, இதில் வெப்சைட்ல போட்டிங்கன்னு சொன்னாலே அப்படியே எல்லாம் வந்துடும் பாருங்க. சொன்ன அழகு. ஓகே, இவங்க அங்கிருந்தே சொல்லிட்டு வந்தாங்க கோழி பார்க்க போறோம், பேர்ட்ஸ் பார்க்கணும், அது பார்க்கணும்னு சொல்லி. அந்த வகையில ஃபைனலாக வந்து ஒன்று கிடைச்சிருச்சு போலாம் கிடக்கு. பார்ப்போம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பாருங்க இருக்கிறாங்க தாரா கூட்டமா இங்க இருக்கு பாருங்க. கொ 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 தான் இருக்குது. இதுல நாங்க பார்க்க வந்த இடத்துல எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபார்ம் அனிமல்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஐட்டமும் இருக்குது. அங்கே பாருங்க, இது சிக்கன் ட்ரம்னு சொல்றாங்க. இதை do not feed the animals. Yes, chicken drum. இந்த குட்டியா இருக்க ஆடு மாதிரி இருக்குல்ல, அதாவது சிக்கன் ட்ரம்னு சொல்றாங்க. இதுக்கு பேர் சிக்கன் ட்ரம். ம் ஓகே, இதில் என்னென்ன பார்க்கக்கூடிய இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த இருக்கு சிக்கன். Finally chicken here. இந்த பாருங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்காங்க பாருங்க. இங்கே Scotland ஸ்டேலிங்கில் இருக்க சிக்கன் எல்லாம் வாராங்க சாப்பிட்றது. அப்பா இருக்கிறாங்க ஹாப்பியாக. சிக்கன் இங்கே இருக்கு பாருங்க. நம்ம நாட்டுகளில் பார்க்குற எல்லா விஷயங்களும் தான் இது புதுசு இல்லை. பட் Scotland இல் பார்க்குற ஆளாக இது புதுசாக இருக்குது. மற்றபடி எல்லாம் இங்கே இருக்கு. வெரைட்டி ஆஃப் சிக்கன். ஆ அங்கே இருக்கா? ஓகே ஓகே பாருங்க. இந்தா வெள்ளை கலர் ப்ராய்லரா, இந்த ப்ராய்லர் டைப் ஆஃப் எல்லாம் ரெடியாக இருக்காங்க பார்க்க பார்க்கன்ட்டு. ராபிட் இருக்குதா? மடக்கிட்டு எடுக்கலாம். ஒன்று அவ்வளோ வச்சுன்னா போயிடும். பாருங்க ராபிட்டை எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. இருக்காங்கல்ல,
அங்கிருந்து காட்டுறீங்க.
ஒன்றும் இல்லை பாருங்க. ம் நடக்குது, சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. இது என்ன சா இது? இது ஒரு டைப் ஆஃப் ஆடா பாருங்க. என்னென்னு தெரியல, டைப் ஆஃப் ஆடு மாதிரி தான் கிடக்கு. ம் ரெட் டீர்னு சொல்கிறாங்க பாருங்க. நம்ம என்ன சொல்லலாம், அது சிறப்புமான்னு சொல்லலாமா? ரெட் டீர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு நம்பர் பிளேட்லாம் போட்ட மாதிரி நிற்கிது. படுத்துட்டு வந்து இந்தாங்க. இது கூட ரெண்டு தான் இருக்குது. சாப்பிட்டு முடிச்சு படுத்துட்டுகள்.
ரெட் டீர் என்ன செய்யுதுன்னு பாருங்க. ஆ அவங்களுக்கு குளிர்ந்து சொன்னால் அதுக்குள்ளே போயும் படுக்கலாம். அவங்களுக்கு இடம் அங்கேயும் இருக்குது. இருக்கிறாங்க பார்க்குது வடிவா. ஆ ஓ ஓ ஓ அந்த எயிட்டோட கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் ரெட் டீர்னு சொல்கிறாங்க, சிவப்பு மாண்டு. இது ஃபுல்லாக
பார்த்துருக்கோம்.
இங்கே இங்கே இந்த லைன் ஃபுல்லாக சிக்கன்.
கருங்கோழி இருக்கிறாங்க.
ஆ ஓஹோ
கருங்கோழி.
இங்க சாப்பாடு ஓடுது, ஓடுபட்டு வருது. நான் நினைக்கிறேன் ஏர்லியாக வந்து எக்ஸ் வாங்கிட்டு போயிருக்கலாம். ம் இப்படியே நாங்கள் பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னால் இதுக்குள்ளே கொஞ்சம் இதெல்லாம் நல்ல பெரிய ஃபார்ம் இது உண்மையில். இது ஒரு டைப் ஆஃப் சீப் தான். பட் எங்கே இருக்குன்னு தெரியல. எல்லாம் டைம் போனதால எல்லாம் உள்ளுக்க போயிட்டு தெரியல. பார்ப்போம். Please clean your clean up after your dog. இதுவும் ஒரு டைப் ஆஃப் ஆடு தான் இது. பாருங்க நிற்கிது கொஞ்சம் கூட்டமாக. ஃபார்ம்டா சரியான பெரிய ஃபார்ம். அந்த அளவுக்கு இதுக்குள்ள ஃபார்ம் அனிமல்ஸ் நிற்குதான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். பட் இடம் வந்து நல்ல பெரிய இடம் இருக்குது, பெரிய இடமா இருக்குது. பாருங்க நிற்கிறாங்க கூட்டம் கூட்டமாக அப்படின்ட்டு. விஷயம் ஒன்று பண்ணுறேன் பாருங்க. ஓகே, இந்த வியூவோட நான் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டுறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Thank you.